இப்போ நல்லா அரியா வலிக்கிட்டேனே சட்டியை வைப்போம் நாங்கள்.
ம்
சட்டி கொஞ்சம் ஹீட்டாகணும், அப்போ தான் நாங்கள் எண்ணெயை விடலாம்.
சிரிப்பு சிரிப்பு வேறு தானே அதுக்கு வேற.
இப்போ இறக்குவோம் நாங்கள் இதே.
ம்
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று வரேன்.
ம்
இன்றைக்கு என்னடா யோசிச்சு அவன் வாழைக்குழியோட வந்து நிற்கிறான்.
அதான்.
இன்றைக்கு இந்த வாழைப்பழத்தை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு வாழைப்பழம் வாய்ப்பணம் செய்து காட்ட போகிறோம் உங்களுக்கு.
ம்
உண்மையிலேயுமே ஒரு இலகுவான முறையில நாங்கள் அதை செய்து காட்ட போகிறோம்.
செய்து காட்டப்புறமோ
இன்றைக்கு ஒரு வாழைக்குழி ஒன்று எடுத்துருக்கிறோம். இது நாங்கள் பட்டி பழுக்க வச்ச வாழைக்குழி. இப்போ தான் நான் விரலுக்குள்ளால இருந்து தூக்கி கொண்டு வந்தேன் பழுக்க வச்சுட்டு ஒரு இயற்கையான வாழைப்பழம்.
பழக்க வச்சுட்டேனே.
அப்போ நாங்கள் இந்த வாழைக்குழியை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு வாழைக்குலை வாய்ப்பன் செய்து காட்ட போகிறோம். என்ன அப்படியே வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரண்டா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வாழைப்பழ வாய்ப்பன். வாழைப்பழ வாய்ப்பன் சொல்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பாருங்க. நாங்கள் அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். கோதுமை மா மூன்று சுண்டு மா எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட எங்கால சீனி, நீங்கள் வந்து சீனியை தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். அதோட முக்கியமானது வாழைப்பழம். என்ன ஒரு ஆசையாக கிடக்கு, கிட்டத்தட்ட ஒரு கிலோ கூட தான் கிடக்கு.
பார்க்கவே ஆசையாக இருக்குது.
என்ன எடுத்து ஓ எந்த விதமான ரசாயன பொருட்களும் இதில் இதில் இதண்டை இல்லை.
ம் இயற்கையாக பழத்தை இல்லை,
என்ன நல்லா கனிஞ்சிருக்கு பாருங்க.
ஆனால் நல்லா பழத்துருக்கணும் என்ன.
இதுதான் நல்லா
ம் அதுவும் இது கதலி வாழைப்பழம் என்ன.
கதலி வாழைப்பழமோ. இதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு வாழைப்பழம் வாய்ப்புன்னு சொல்ல போகிறோம். வாங்க எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்த்து கொள்ளுவோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விடணும். நல்லதான் அந்த உப்பு தண்ணி பட்ட இடம் அந்த குட்டி குட்டி இதாக இருக்கும். அப்படியே எங்களுக்கு சாப்பிட கடிச்சு சாப்பிட ஒரு இடத்துல உப்பு உப்பு கூடவா இருக்கும், மற்ற இடத்துல குறைவாக இருக்கும். அதால் நாங்கள் நல்ல வடிவாக இதை கலந்து விடணும். இதோடு நாங்கள் தேவையான அளவு சீனி சேர்த்துக்கொள்வோம். என்ன இனிப்பு கூட சாப்பிட்றார்கள் நிறைய போட்டுக்கொள்ளலாம். குறை ஓ நாங்கள் எங்களுக்கு அளவான சீனி சேர்த்துக்கொள்கிறோம்.
வாழைப்பழம் இனிக்கும் தானே என்ன.
என்ன இதையும் நல்ல வடிவாக அப்படியே கலந்து விடுவோம். இனி நாங்கள் வாழைப்பழம் தான் சேர்த்துக்கொள்ள போகிறோம். தேவையான அளவு வாழைப்பழம் சேர்த்து கொள்ளுவோம். நல்லா கனிஞ்சிருக்கேனே, இப்படி இருந்தால் தான் நல்லா இதை சேர்த்து குழைக்க எல்லாம் நல்ல வடிவாக குழப்படும்.
ம் அந்த நாங்கள் சின்ன அந்த அரிசி மாதிரி இருந்தால் தேங்காய் எந்திரி போட்டு வாழைப்பழம் போட்டு குழச்சிட்டு சாப்பிடுவோம்.
ஓ
என்ன சீனியும் சேர்த்து
அல்ல சமபோசா திரிபோசா சூப்பராக இருக்கு.
ம் நல்லா இருக்கும். அதுக்கு வந்து இந்த கதலி வாழைப்பழம் தான் உண்மையிலேயுமே நல்லா இருக்கும்.
ம் இப்படியானது கதலி வாழைப்பழம் தான் நல்லா. நாங்கள் வாழைப்பழம் எல்லாம் உரிச்சு போட்டோம். இதை நல்ல வடிவாக அப்படி குழைப்போம். இப்போ நாங்கள் நல்ல பதமாக குழைச்சி எடுத்துட்டோம். இது ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அப்படியே நாங்கள் வைப்போம். என்ன ஓ கொஞ்சம் புளிக்கணும்.
கொஞ்சம் புளிக்கணும் என்ன
அப்படியே நாங்கள் வைப்போம்.
வச்சுட்டு நாங்கள் அடுப்பு மூட்டுற வேலையை பார்ப்போம்.
அந்த வேலையை பார்க்க இது கணக்காக இருக்கும். சுடலாம்.
இப்போ நல்லா சொல்லி புறம் எடுத்துருக்கிறோம் அடுப்பு மூட்டுறதுக்கு.
தம்பி தானே மூட்டை போகிறார் அடுப்பேனே.
இன்றைக்கு சுடுறதே நான் தான்.
அப்போ எனக்கு இன்றைக்கு பரவாயில்லை.
நல்லா பன்னாடை தேவையான பன்னாடை அடுப்பம்.
அடுப்பு மூட்டை நல்ல சுகமான தெரியுமா வெண்ணாடை.
ம்
பழையபடி காத்து வாங்கிட்டேனே.
கொஞ்சம் குறைஞ்சிருந்தா இப்போ ஒரு ஒரு அளவில் அடிக்குது. முதல்ல இருந்த விட குறைவேனே.
ம் என்ன தம்பி வச்ச உடனே சும்மா பக்கண்டு பத்தி எரியும் என்ன வெண்ணாடு.
ம் நல்ல இடம், நல்ல சமூகம் தோட்டம்.
ம் குளிர்மையான இடம். சரி அடுப்பு மூணுடு தம்பி, இனி சட்டி வைக்கலாம்.
அடுப்பு மூணு நாங்களே சட்டியை வைப்போம் வேணா.
ம்
அடுப்பு நல்லா அரியா வலிக்கிட்டேனே சட்டியை வைப்போம் நாங்கள்.
ம்
சட்டி கொஞ்சம் ஹீட்டாகணும், அப்போ தான் நாங்கள் எண்ணெயை விடலாம்.
சிரிப்பு சிரிப்பு வேறு தானே அதுக்கு வேற.
சமைக்கிறேன்டா விருப்பம் தானே, பழகத்தானே வேணும்.
அது சரி, யாருக்கு தான் விருப்பம் இல்லை.
இயற்கையான அடுப்பு,
ஆனா இதுதான் உண்மையா ஒரு சந்தோஷம் என்ன.
இயற்கையான அடுப்பில் சமைக்கிறது தான் உண்மையிலேயே நல்ல சந்தோஷம்.
ஓ விறகுல சமைக்கிற விறகுல சமைக்கிறத விட வேற என்ன சந்தோஷம், என்ன சுப வேற தானே.
அதை விட நல்ல சுவையாக இருக்குது.
எனக்கு விறகுல சமைக்கிறதா உண்மைக்கும் விருப்பம்.
மற்ற நாங்களும் அந்த புறையில சமைச்சிட்டு உடனே அந்த கேஸ் அடுப்புல சமைச்சோம்னா வித்தியாசம் தெரியுமே.
நாங்கள் அதில் சமைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் அதெல்லாம் கழட்டி பக்குவமாக வச்சிருக்குது பழுதாகாம.
சமைக்கிறேன் ஆனால் சமைச்சா ஒரு வித்தியாசம் தெரியும். நாங்கள்
எங்கட சட்டி பானையில பார்த்தா தெரியும் நாங்கள் கேஸ் அடுப்பில் சமைக்கிறோமோ விறகுல சமைக்கிறோமோ.
ம் இப்போ எங்களை சட்டி கொஞ்சம் சூடாக இருந்தா சரி,
ம்
சட்டி ஹீட் ஆயிட்டு.
அப்போ எண்ணெயை விடுங்க.
ம் என்ன எவ்வளோ தேவைப்படவோ
இல்லை இல்லை அளவாக பார்த்து விடணும் தம்பி.
எனக்கு அளவு தெரியா, நீங்கள் தான் சொல்லி தரணும். முர்றான்னு பாருங்க.
பார்த்துட அளவாக விடணும். காணும் காணும் காணாடி புற விடலாம். விட்டா ஒரு லிட்டர் எண்ணெய் முடிவீங்கள் போலடா.
எனக்கு வேலை இன்றைக்கு எடுக்கிற வேலை, உங்களுக்கு வேலை இன்றைக்கு போடுறது.
சரியா? அப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும் என்ன.
ம்
எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்ல வடிவாக இது புளிச்சிருக்கு பாருங்க எப்படி இருக்காண்டு. இதுக்கு நாங்கள் கையில் ஒட்டாமல் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம். விட்டு வடிவாக குழைப்போம். கணக்க விட தேவையில்லை, சும்மா பட்டும் படாமல் ஒரு கொஞ்சம் விடுவோம். நல்ல வடிவாக இப்படி குழைப்போம். நல்ல பதமாக இருக்கானே. வாழைப்பழம் இருந்தால் சரியானே.
அப்போ நாங்கள் சுட வலிக்கலாமே.
ஓ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நாங்கள் போடுவோம் என்ன.
நான் அகப்போட ரெடியாக இருக்கிறேன்.
நல்லா அளவான சைஸாக போடுவோம் என்ன.
ம் ஆக பெருசாக போட்டாலும் பொரியாது, லேட் ஆகும். எங்கட தேவைக்கு தானே
ம் குட்டி குட்டி ஏன் போட்டு எடுக்கலாம் தம்பி. உங்களோட வேலை அடுப்பெரிக்கணுமா?
பொரிச்சு எடுக்கிற வேலை என்ற வேலை.
பொரிச்சு எடுக்கிறாள் தான் அடுப்பு மெரிக்கணும்.
இந்த வாழைப்பழம் போட்டது பார்த்தீங்களா, பிடிக்க சின்ன உருண்டையாக இருக்குது, பொரியக்க நல்ல பெரிய உருண்டையாக வருது தானே.
ம் அது தம்பி கைராசியும் இருக்கும். நல்லா பொரியட்டும் போடுங்க.
தம்பி நல்லா திருப்பி விடுங்க, மற்ற பக்கம் நல்லா அவியட்டு.
இதோட சமையல் பழகினா சரி.
இதோட பழகிடணும், இல்லாட்டி நீ சந்தர்ப்பமே வராது தம்பி.
இப்போ எங்களுக்கு இப்போ இறக்குற பருவம் வந்துட்டேனே.
ம் நல்ல கலர் என்ன, இதுதான் உண்மையா கலர்.
எப்படி கலர் மாறி கொண்டு வந்திருக்கணும் பார்த்தீங்களா? இங்கே இறக்குவோம் நாங்கள்.
ஓ
ஆனால் அந்த அளவுக்கு வெயிட்டும் இல்லை, அது தூக்கே தெரியுது. வா வாழைப்பழம் போட்டால் தானே
வாழைப்பழம் போட்டு நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் புளிக்க விட்டு நாங்கள் எல்லாம் இந்த எண்ணெயை வடிச்சு தம்பி. இப்போ தானே சமையல் புதுசு,
எப்படி இருக்குண்ணே.
சூப்பராக இருக்கேன்.
இதை நாங்கள் வந்து வாழைப்பழம் பணியாரம் ஒன்றுன்னு சொல்லலாம். என்ன நிறைய அப்படி.
ஓ ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது.
ம் இப்போ மட்டக்களப்பு சைட்டை பார்க்க போனால் வாழைப்பழம் குண்டு.
ம் குண்டண்டா தான் நாங்கள் தெரியும்.
ம்
மற்றது
இப்படி ஒவ்வொரு ஒரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஒரு பேர் இருக்கு.
புளிச்சல் பலகாரம்னு சொல்லுவேன் நம்ம இதை.
ம் இப்போ இறக்குவோம் நாங்கள் இதே
ம் எண்ணெயை தம்பி இப்படி சட்டியோட அதை சேர்த்து வச்சு பிடிச்சாதான் எண்ணெய் வடிவும். இப்படி தூக்கி பிடிக்காமல்
இறக்குற சட்டி காணாது.
இதுக்குள்ள போடுவோம்.
இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் சுட்டு எடுப்போம். வேணே
ஓ ஓ
கன நேரம் அடுப்படியில் இருக்கலாம் இருக்கு, வெக்கியா இருக்கு.
உங்களுக்கு எப்படின்னா யோசிச்சு பாருங்க பெண்களை.
இப்போ நாங்கள் வாழைப்பழம் வாய்ப்பனெல்லாம் சுட்டு எடுத்துட்டோமே.
ம்.
சரி, நாங்கள் சாப்பிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து இன்றைக்கு பிளேண்டியோட சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
எப்படி இருக்கு?
எதை சா எடுத்து சாப்பிட்றோன்னு தெரியாங்க. நல்லா அவிஞ்சிருக்கேனே.
உள்ளுக்கெல்லாம் சூப்பராக அமைஞ்சிருக்கேனே.
அந்த வாழைப்பழமே தெரியல, வாழைப்பழம் போட்ட மாதிரியே இல்லையானே.
ம் ம். நல்ல வாசம் கொண்டு வருது.
ம் இப்போ எங்களுக்கு பெருசாக எண்ணெயை முழுக்க இல்லைண்ணே.
ம். எப்படி இருக்கு?
உண்மையிலேயுமே தரமாக தான் இருக்கு. என்ன சொல்லுங்க பாப்போம். செட்டியாக பனங்கா பணியாரத்தின் வாசம் வருது உண்மையிலே.
வாழைப்பழம் வேலையை போட்டு நாங்கள்
வாழைப்பழம் தான் போட்டாங்க, பனங்கா பணியாரம் மாதிரியே இருக்கு உண்மையிலே.
பனங்காய் பணியாரம் இந்த பெரிய உருண்டையா இருக்குமே.
இல்லை, நாங்கள் பனங்கா பணியாரத்தில் சுட்டு சாப்பிட எப்படி இருக்குமோ அதே ஃபீலிங்கில் இருக்குது.
ஆ, அந்த சாஃப்டா.
தட்டமாக தான் இருக்கு உண்மையிலே. ஆனால் கடையில் போனால் வாய்ப்பன் வந்து சும்மா அந்த மாவை குழச்சி சுட்டுருப்பேன் வேணாம்.
ம்.
இது நாங்கள் எங்களை வீட்டு தேவைக்கு வாழைப்பழம் சேர்த்துக் கொள்ளலாம். உண்மையிலே நல்லா இருக்கு.
பெரிய செலவு இல்லை, வாழைப்பழம் இருந்தால் சரி.
பெரிய செலவில் ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள செய்யலாம் என்ன இலகுவான முறையில்.
ம்.
ரெண்டு சாப்பிட்டா காணும், இரவு சாப்பாடு கிளியர்.
அதான் சுட்டு தந்துருக்கு தம்பி.
உண்மையிலேயும் சொல்லி வேலை இல்லை.
பிள்ளை பிள்ளையண்டியோட சும்மா
ஆனால் உண்மையிலேயே நினைச்சு பார்க்கல, வாழைப்பழம் போட்டால் இவ்வளோ சுவையாக இருக்கும் உண்மையிலே நான் நினைச்சு பார்க்கல.
சொல்லி வேலையில்
நல்ல பாசமாயம் இருக்கு
நாங்கள் இதை பண்ணோம்னா குட்டி குட்டியாயும் சுட்டு எடுக்கலாம்.
உண்மையிலேயும். யாரும் வந்து சாப்பிட்டா சொல்ல மாட்டோம், இதுக்கு வாழைப்பழம் தான் போட்டு சுட்டாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கு. மாதிரி சின்ன பிள்ளைகள்லாம் விரும்பி சாப்பிடணும்.
ம்.
இது இப்போ நாங்கள் எல்லாரும் கொடுத்து தான் சாப்பிடணும் மேனே.
ஆ, வெயிட் பண்ணின மாக்கள்.
அப்போ நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம் மேனே. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.
பாய் பாய்.